ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் நம்ம வாழ்க்கையை மொத்தமா மாத்தக்கூடிய முக்கியமான மூணு தினசரி பழக்க வழக்கங்கள். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் நம்மள நல்லவனாவும் காட்டும், கெட்டவனாவும் காட்டும். டெய்லியும் சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருந்தா அவன் கெட்டவன். அதே டெய்லியும் காலையில சீக்கிரம் எழுந்திருச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணா அவன் நல்லவன். இப்படிதான் இந்த உலகம் நம்ம ஹேபிட்ஸை வச்சு நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத எடை போடுது. அவங்கெல்லாம் எடை போடுறது இருக்கட்டும், நம்ம வாழ்க்கைய நம்ம ஆரோக்கியமா மாத்தணும், சிறப்பா அமைச்சுக்கணும் அப்படின்னாலும் இந்த பழக்க வழக்கங்கள் தான் ஹலோ சொல்லி கை காட்டி வரிசையில நிக்கும். அவங்களெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணி கூட வச்சுக்கிற பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. அப்ப நம்ம வாழ்க்கைய அழகா கட்டமைக்கிறதே இந்த குட் ஹேபிட்ஸ் தான். தினமும் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் சிறு துளி பெரு வெள்ளம் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏத்த மாதிரி பெருசா வந்து நமக்கு உதவும். வெற்றியை நோக்கி ஓடுங்கடா ஓடுங்கடான்னு பல பேரு மேரத்தான் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நிறைய மக்கள் அதை அடைய முடியாம பாதியிலேயே மூச்சு வாங்கி நின்னுடுறாங்க. ஏன்? ஹேபிட் இல்லாததுதான் இதுக்கு காரணம். சின்ன சின்ன விஷயங்களை நீண்ட நாளைக்கும் கன்சிஸ்டன்டா நம்ம செய்யறப்போ ஒரு புது அத்தியாயமே உருவாகும். ஒன்னும் இல்ல, தினமும் பாக்குற எல்லார்கிட்டயும் சின்னதா ஒரு ஸ்மைல் பண்ணுங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமே உங்க மொத்த மைண்ட் செட்டும் பாசிட்டிவா மாறின மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பிளஸ் உங்களை சுத்தியும் மக்கள் பாசிட்டிவாவே இருப்பாங்க. டெய்லியும் சின்னதா ஸ்மைல் பண்ணும், அது மொத்த வாழ்க்கையும் பாசிட்டிவா மாத்திருச்சு, அவ்வளவுதான். சோ ஹேபிட்ஸ் தான் வெற்றிக்கான சாவியே. சரியான நேரத்துல சரியான ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கான சூப்பர் பவர் நம்ம விரல் நுனிகள்ல வந்து நிக்கும். வெற்றியாளர்களோட வாழ்க்கை எடுத்து பாருங்களேன், அவங்க எல்லார்கிட்டயுமே வாவ்னு சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஹேபிட்ஸ் இருக்கும். அதுதான் அவங்கள ஒவ்வொரு நாளுமே வளர வச்சிருக்கும். சின்ன வயசுல நம்ம பார்த்த சூப்பர் சுஜி, மேஜிக் புக்ஸ் மாதிரி ஏதாவது ஜீபூம்பா நடக்கும், நம்ம வாழ்க்கை மாறும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டாம். ஏன் வாழ்க்கை மாறணும், அதுக்கு நான் மாறணும்னு உங்களுக்குள்ள நீங்க எண்ணத்தை விதைக்கணும். இப்ப நான் சொல்ல போறது வாழ்க்கைய மாத்தக்கூடிய மூணு ஹேபிட்ஸ். இது ரொம்ப சிம்பிளானதா இருக்கலாம், ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமாவும் இருக்கலாம். ஆனா இதை ஸ்டேபிளா நிலையா செய்யறதுக்கு கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். கடினத்தையும் தாண்டி தொடர்ந்து நிலையா இந்த மூணு ஹேபிட்ஸையும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையோட பாதையே ஃபர்ஸ்ட் கிளாஸா மாறிடும். இன்னும் டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷனுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்லனா இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ டாபிக் உள்ள போவோமா? உங்க வாழ்க்கைய மாத்தக்கூடிய மூணு ஹேபிட்ஸ்ல நம்பர் ஒன், சீக்கிரம் எழுந்துக்கிறது. அரைச்சம்மாவே தான் அரைப்பீங்களா மேடம் அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு கேக்குது. எல்லா ஹேபிட்ஸை விடவும் இந்த சீக்கிரமா எழுந்துக்கிற பழக்கம் செம்ம சக்தி வாய்ந்ததா இருக்கே. சோ அதை திரும்பி திரும்பி சொல்லிதான் ஆகணும். இருட்டு, அமைதி, நிம்மதி இதெல்லாம் ஓகே தான். இதெல்லாம் ஒரு கொண்டாட்டத்தை கொடுக்கும் தான். ச்ச, ஊரே அமைதியா இருக்குல்ல, கச்ச கச்சன்னு மார்க்கெட் மாதிரி சத்தம், சர்ரு சர்ருன்னு வண்டிங்க, பாம் பாம்னு ஹார்னு, இதெல்லாம் இல்லாம அமைதியான இந்த இரவு சூப்பரா இருக்கே அப்படிங்கிற எண்ணத்துலதான் நைட்டை பல பேர் என்ஜாய் பண்றாங்க. ஆனா இதே மாதிரி ஃபீல் எப்ப கிடைக்கும் தெரியுமா? காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறப்ப கிடைக்கும். காலையில ரொம்ப சீக்கிரம் எழுந்துக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரம் ரொம்பவே அமைதியா இருக்கும். யாரு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறா? பல பேருக்கு அது மிட் நைட்டா தான் இருக்கும். சோ இந்த காலை எல்லா நேரமும் மாதிரி ஃபுல் வெளிச்சமா சத்தமாலாம் இருக்காது. அமைதியா நம்ம என்ஜாய் பண்ற மாதிரி சில்லுன்னு காத்து, இருட்டு, நிம்மதியான ஃபீல் இதெல்லாமே அங்கேயும் கிடைக்கும். காலையில சீக்கிரம் எழுந்துக்கிற பழக்கம் இருக்கிறவங்கள போய் கேட்டு பாருங்க, இதோட அருமை புரியும். உங்க வயசை கணக்கு போட்டு பாருங்க. இத்தனை வருஷத்துல எத்தனை முறை நீங்க காலையில கண்ணால சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்க? நான் கன்னியாகுமரியில பாத்திருக்கேன், படத்துல பாத்திருக்கேன், சீரியல்ல ஃபர்ஸ்ட் சீன்ல பாத்திருக்கேன், இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இவ்ளோ காசு செலவு பண்ணி கூட்டிட்டு வந்தா நீ சூரிய உதயத்தை பார்க்காம தூங்குறியான்னு அங்க உங்க அம்மா மண்டையில அடிய போட்டு அந்த சூரிய உதயத்தை பார்க்க வச்சிருப்பாங்க. இத்தனை பேருக்கு மத்தியில தினமும் நீங்க காலையில சீக்கிரம் எழுந்திருச்சு சூரிய உதயத்தை பாக்குறீங்க அப்படின்னா உண்மையாவே உங்களோட வாழ்க்கை சிறப்பாதான் இருக்கும். அதுக்குன்னு சூரியன் உதயமாகிற நேரத்துல கண்ணை முழிச்சு பார்த்துட்டு திரும்ப தூங்குடா அப்படின்னு போர்வைய போத்தி மல்லாக்கப்படுத்துற கூடாது. தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். அதே மாதிரி அதோட அளவும் முக்கியம். நல்லா தூங்கி காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறப்போ உடலும் சரி மனமும் சரி நல்லா ஆரோக்கியமா இருக்கும். பல பணக்காரங்க, லட்சாதிபதிகள், வெற்றியாளர்கள் எல்லாம் இன்டர்வியூ பண்ணி உங்களோட வெற்றிக்கு காரணம் என்னன்னு கேட்டா அவங்கெல்லாம் சொல்ற பதில் காலையில எப்பவுமே சீக்கிரம் எழுந்திருப்பேன் அப்படிங்கிறது தான். இல்ல இல்ல எனக்கு தூக்கம் பத்தாது, நான் என்ன பண்ணுவேன், நைட்டு லேட்டா தான் தூக்கமே வருது அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கவங்க மத்தியில காலையில சீக்கிரம் எழுந்திருச்சு தனியால நிக்கிறவங்க தான் கப்ப ஜெயிப்பாங்க. காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறதுனால என்னதான் பலன் கிடைக்கும்? முதல்ல காலையில அமைதியான சூழல் இருக்கும். நினைச்ச விஷயங்களை எந்த தொந்தரவும் இல்லாம செய்ய முடியும். அடுத்ததா நிறைய நேரம் கிடைக்கும். இப்ப நீங்க நைன் டு ஃபைவ் வேலைக்கு போறீங்கன்னு வச்சுப்போம். காலையில எட்டு மணிக்கு எழுந்திருச்சு குளிச்சு சாப்பிட்டு வேகமா வண்டியை பிடிச்சு ஆஃபீஸ்க்கு ஒன்பது மணிக்கு லாகின் பண்ணி முதுகு வலிக்க உக்காந்து எல்லார்ட்டையும் திட்டு வாங்கிட்டு அஞ்சு மணிக்கு வண்டியை பிடிச்சி வீடு வந்து சேரவே ஆறாயிடும். அலைஞ்ச அலைச்சல்ல செம்ம டயர்டா இருக்கும். சரி ஒரு ரெண்டு மணி நேரம் தூக்கத்தை போடுவோன்னு போட்டா திரும்ப எட்டு மணிக்கு முழிச்சு விட்டத்தை பார்த்து உட்கார வேண்டிதான். அப்படியே தூங்காம இருந்தாலும் நமக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்க தோணாது. ஏன்னா ஒன்பது மணி நேரம் வேலை பார்த்தா களைப்பு இருக்கும், ஓய்வே இல்லாம பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். சோ அதே மாதிரி ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்து டீ எல்லாம் குடிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு டின்னர் எல்லாம் சாப்பிட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்க போறீங்கன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் தானா முழிப்பு வந்துடும். பட் காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டா போதும். எட்டு மணிக்கு நீங்க ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகுறீங்கன்னா கூட கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இருக்கு உங்களுக்காக செலவு செய்ய. இந்த மூணு மணி நேரம் உங்களுக்குன்னு பட்டா போட்டாச்சு. என்ன செய்யணுமோ செய்யலாம். தியானம் பண்ணணுமா பண்ணலாம், அமைதியா உட்காந்து சிந்திக்கலாம், டூ do list போடலாம், இயற்கையை ரசிக்கலாம், வாக்கிங் போகலாம். இதெல்லாம் மனசை அமைதிப்படுத்தும். மூணு மணி நேரம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இதை சூப்பரா பயன்படுத்திக்க ஏன் வாய்ப்புகளை அமைச்சுக்க மாட்டோம்? நம்ம வாய்ப்பு வாய்ப்புன்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த வாய்ப்பு நம்ம கிட்டே தானே இருக்கு. காலையில சீக்கிரம் எழுந்திருச்சோன்னா நம்ம ஆழ்மனசும் சூப்பரா வேலை செய்யும். அந்த ஆழ்மனசை மாத்தி ப்ரோக்ராம் பண்ணி நம்ம வாழ்க்கையவே சூப்பரா மாத்திக்க முடியும். ஆழ்மனசு அதிகமா வேலை செய்யுதுன்னா அப்போ கண்டிப்பா கிரியேட்டிவான ஐடியாக்கள் கிடைக்கும். யாருக்கு தெரியும், வித்தியாசமான பிசினஸ் ஐடியாஸ் கூட கிடைக்கலாம். சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கூட கிடைக்கலாம். ஆழ்மனசை சிறப்பா செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏன் நம்ம நழுவ விடணும்? சரி, எடுத்த உடனே நாலு மணி அஞ்சு மணியெல்லாம் எழுந்துக்க முடியலனா கூட ஒன்பது மணிக்கு வேலைக்கு போகணுமா? தாராளமா ஆறு மணி ஆறரைக்கு கூட எழுந்திருக்கலாம். நிறையவே நேரம் இருக்கும் நமக்காக செலவு பண்ண. நிறைய பேரு தூங்கணும் தூங்கணும்னு ரொம்ப நேரம் தூங்குறாங்க.
இது அவங்கள மந்தமாக்கிடும், தலைவலியை உண்டாக்கும், தினசரி தேவையான ஆழ்ந்த தூக்கம் கிடைக்காம போயிடும். அப்ப காலையில எழுந்திருச்சாலே டயர்டா எழுந்திருப்பாங்க. அதனால கரெக்டான அளவுல தூங்குறதே நல்லது. காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறது எந்த விதத்திலயுமே கெட்டது கிடையாது. அப்ப எப்பவுமே நல்ல பலன்களை மட்டும்தான் அது கொடுக்கும். சோ சின்ன தியானத்தோட அன்னைக்கு நாளை பிளான் பண்ணி இலக்குகளை சரி பார்த்து நன்றிய சொல்லி உங்களோட நாளை துவங்குங்க. தினமும் காலையில இன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம்னு ஒரு ஸ்கெடியூல் கூட போட்டுக்கலாம். இதை தினசரி ஃபாலோ பண்ணி பாருங்க, பெரிய மாற்றத்தை பாப்பீங்க. சோ காலையில சீக்கிரம் எழுந்துக்க பாருங்க. நாலு மணி அஞ்சு மணி அப்படிங்கிறது கஷ்டமா இருந்தா ஆறு மணிக்காச்சும் எழுந்துறீங்க. கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணி தான் பாருங்களேன். நடக்கிற மாற்றத்தை பார்த்துட்டு இதையே பழக்கமா நீங்களே ஆக்கிப்பீங்க. வாழ்க்கைய மாத்தக்கூடிய ரெண்டாவது ஹேபிட் என்னன்னா உடற்பயிற்சி. மனசை சுறுசுறுப்பாக்க தியானம் செய்யறோம். அதே மாதிரி உடலை சுறுசுறுப்பாக்க உடற்பயிற்சிகள் ரொம்ப அவசியம். உடற்பயிற்சிகள் ஒருத்தவங்களோட சந்தோஷமான ஆரோக்கியமான வெற்றி நிறைஞ்ச வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். உடலை அப்பப்ப அசைச்சாதான் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இப்ப எல்லாமே டெக்னாலஜி தான். இங்க யாரும் பெருசா அலையறதில்ல. அலைஞ்சு திரிஞ்சு வேலை பாக்குறீங்கன்னா நீங்க கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். கம்பெனிஸ்ல காலையில இருந்து சாயந்தரம் வர கம்ப்யூட்டர் முன்னாடி சீட்ல உட்காந்து வேலை பாக்குறவங்கள தான் நான் சொல்றேன். தினமும் ஒன்பதுல இருந்து அஞ்சு மணி வரை லேப்டாப்ல உட்காந்துட்டே இருக்கப்போ உடலுக்குன்னு எந்த அசைவும் இருக்காது. சோ உடலோட அந்த வலிமையை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இழக்க ஆரம்பிச்சிருவோம். அதனாலதான் தினமும் உடற்பயிற்சி செய்யறத கடைபிடிக்கிறது நல்லது. தினமும் செய்யணுமா அப்படின்னு மலைச்சு போய் உட்காரதான் தோணும். இது கஷ்டமா தான் இருக்கும் முதல்ல. ஆனா இதை தினசரி ருட்டீனா மாத்திக்கிட்டா வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசுகள் ஏராளம். தினமும் வேணாம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாரத்துக்கு அஞ்சு நாளாச்சும் பண்ணுங்க. அந்த அஞ்சு நாள்லயும் தினமும் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்ய பழகிக்கோங்க. பாடி பில்டர்ஸ் மாதிரி சிக்ஸ் பேக்ஸ், ஆர்ம்ஸ், ஆப்ஸ் எல்லாம் வைக்க சொல்லல. ஜஸ்ட் கை கால் அசைக்கிறது, குனிஞ்சு நிமிர்றது, உக்கி போடுறது, இந்த மாதிரி மொத்த உடலையும் மூவ் பண்ற உடற்பயிற்சி தான் செய்ய சொல்றேன். ஜாகிங் கூட நல்ல உடற்பயிற்சி தான். ஒரு வாரத்துக்கு நூத்தி அறுபத்தெட்டு மணி நேரம் இருக்கு. அதுல வெறும் அஞ்சு மணி நேரம் உடற்பயிற்சி செய்ய போறோம். இது ஒன்னும் அவ்வளோ நேரம் இல்லையே. தினமும் ஒரு மணி நேரம் அப்படின்னு வாரத்துக்கு அஞ்சு நாள் உட்காந்து எழுந்துறீங்க. உடலுக்கு அசைவு கொடுங்க. இந்த சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பலனை கொடுக்கும். உடற்பயிற்சி செய்யறதால உடல்ல இருக்க எல்லா பகுதிகளுக்கும் ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். முக்கியமா மூளைக்கு நல்லா ரத்தம் போகும். அப்ப மூளை வேகமா சுறுசுறுப்பா செயல்பட ஆரம்பிக்கும். நல்ல முடிவுகள் எடுக்க முடியும், நிறைய எனர்ஜி கிடைக்கும், பாசிட்டிவ் ஆக முடியும், நீண்ட ஆயுள் வாழ முடியும், நல்லா சாப்பிட முடியும். இப்படி ஏகப்பட்ட பலன்கள் இருக்கு இந்த உடற்பயிற்சியில. இது மட்டுமல்ல, உடல் எடைய சரியா நிர்வகிக்க முடியும், தசைகள் வலுவாகும், எலும்புகள் வலுவாகும், எனர்ஜி லெவல் அதிகமாகி சுறுசுறுப்பு வரும். சர்க்கரை வியாதி, இருதய நோய், ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி நீண்ட காலமா நம்ம கிட்ட ஒட்டுண்ணியா ஒட்டிக்கிட்டு இருக்க நோய்கள் எதுவுமே வராது. இதெல்லாம் விட எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஆரோக்கியமான தோல் கிடைக்கும். முகம் மேனிலாம் பல பலன்னு மின்னும், ஜொலிக்க ஆரம்பிக்கும். மூளையோட ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஞாபக சக்தி வலுவாகும். ஓய்வு நிலைய கொடுத்து நல்ல தூக்கத்தையும் இந்த உடற்பயிற்சி கொடுக்கும். வலிகளை குறைய வைக்கும். உடல்ல எல்லா இடத்துக்கும் ஆக்சிஜன் சப்ளைய சூப்பரா கொடுக்கும். சோ இவ்ளோ பலன்களை கொடுக்கிற இந்த உடற்பயிற்சியை நம்ம கைவிடணுமா? வாரத்துக்கு அஞ்சு மணி நேரம் இனிமே உடற்பயிற்சி செய்யறோம் அப்படின்னு முடிவெடுங்க இப்பவே. உடற்பயிற்சி செய்யற முறைய வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்துட்டா முன்ன குடிச்ச தண்ணியோட அளவை விட ஒரு மடங்கு அதிகமாவே நீங்க குடிப்பீங்க. பொதுவாவே நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உடற்பயிற்சி செய்யறப்போ ஏன் எக்ஸ்ட்ராவா தண்ணி குடிக்கணும் அப்படின்னா, உடற்பயிற்சி செய்யும் போது நம்ம உடல்ல இருந்து வேர்வை அதிகமா வெளியாகும். அப்ப தண்ணி சத்து குறைய ஆரம்பிக்கும். அதனாலதான் நிறைய தண்ணியும் குடிக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. சோ அடுத்த பழக்கமா வாரத்துக்கு அஞ்சு மணி நேரம் உடற்பயிற்சி செய்ய போறோம். இது நம்மளுடைய மூளையும் சரி உடலையும் சரி சூப்பரா செயல்பட வைக்கும். அடுத்து நம்ம வாழ்க்கைய மாத்தக்கூடிய மூணு ஹேபிட்ஸ்ல ஹேபிட் நம்பர் த்ரீ, வாசிக்கிறது, படிக்கிறது. வாசிக்கிறதுன்னு சொன்னதும் புக்கு வாசிக்கிறதுன்னு மட்டும் நினைச்சிட வேண்டாம். செய்திகள் வாசிக்கிறது, முக்கியமான தகவல்கள், கேள்வி பதில்கள் இதெல்லாம் வாசிக்கிறது கூட உள்ளடங்கும். வாசிக்கிறதுனா ஜஸ்ட் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகுது பாப்பா அப்படின்னு படிச்சுட்டு போறது கிடையாது. நம்ம படிச்ச விஷயங்கள்ல என்ன சொல்லிருக்காங்கன்னு கத்துக்கணும், முழுசா கத்துக்கணும். ஒரு விஷயத்த நம்ம வாசிச்சாலே அதை நல்லா லேர்ன் பண்ணி வாழ்க்கையில அப்ளை பண்ணணும். நிறைய வெற்றியாளர்களை நீங்க சந்திச்சு பேசி பாருங்க. அவங்க எல்லாருக்குள்ளேயும் இந்த வாசிக்கிற ஹேபிட் ரொம்ப காமனான ஒன்னா இருக்கும். தினமும் ஏதாச்சும் ஒண்ணு வாசிக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. வாசிக்க முடியலையா ஆடியோ புக்ஸை கேளுங்க. நம்மளோட சேனல்ல கூட நிறைய ஆடியோ புக்ஸை போட்டிருக்கோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்கு. கண்ணால பார்த்து ரீட் பண்ணலனாலும் காதால கேட்டாச்சும் கத்துக்கிறது நல்லது. ஒரு தடவை நீங்க ரீட் பண்ணி பழகிட்டா அதோட சுவை உங்களை திரும்ப திரும்ப ஈர்த்துக்கிட்டே இருக்கும். இன்னும் வாசிக்கணும், இன்னும் கத்துக்கணும்னு அதிகமா பசி எடுக்கும். உங்களை நீங்களே முழுசா அதுல இன்வெஸ்ட் பண்ணி திறனை அதிகமா வளர்த்துப்பீங்க. வெற்றியாளர்கள் கிட்ட இன்னும் நான் நிறைய கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் ஜாஸ்தி இருக்கும். அவங்கெல்லாம் ஒரு வெற்றியோட நின்னுடுறது இல்ல, தொடர் வெற்றிகளை அடைஞ்சுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவ்வளவுதான், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மனநிலை அவங்களுக்கு வரவே செய்யாது. எல்லா ஃபீல்டுக்குள்ளேயும் பூந்து பூந்து எல்லாத்தையும் கத்துப்பாங்க. உங்க வாழ்க்கையில இத்தனை வருஷத்துல எவ்வளவு புக்ஸ் வாசிச்சிருப்பீங்க, எத்தனை விஷயங்களை கத்திருப்பீங்க, கணக்கு போட்டு சொல்ல முடியாதுதான். இதெல்லாமே நினைவுல இருக்காது. ஆனா கண்டிப்பா வாசிச்சிருப்போம். ஸ்கூல்லையாவது புக்ஸ் படிச்சிருப்போம். டீ கடையில சாப்பாட்டு கடையில ஏதாச்சும் எழுதிருப்பாங்க, அதை வாசிச்சிருப்போம். பஸ்ல வரப்போ திருக்குறள் இருக்கும். இப்படி எங்கேயாவது எதையாச்சும் வாசிச்சுட்டே இருப்போம். அதுல இருந்து சில கற்றலும் கூட நமக்கு கிடைச்சிருக்கும். அறிந்தோ அறியாமலோ அந்த வாசிச்ச விஷயங்கள் தான், அந்த கற்றல் தான் நமக்கான அனுபவங்களை கொடுத்து இப்போ நம்மள வழி நடத்திக்கிட்டு இருக்கு. எழுத்துக்களை வாசிக்கிறோம், மக்களோட கேரக்டரை வாசிக்கிறோம், ஒருத்தங்களை பார்த்து அவங்களோட பிஹேவியர்ஸ் எல்லாத்தையும் வாசிச்சு இவங்க இப்படிதான் அப்படின்னு புரிதலுக்கு வந்துடுறோம். இப்படிதான் நம்ம அனுபவங்கள் உருவாகுது. இப்படிதான் நாமளும் உருவாகி இருக்கோம். வாசிங்க, படிங்க, நிறைய புக்ஸ் படிங்க, நிறைய மக்களை படிங்க, பல விஷயங்களை கத்துப்பீங்க. ச்சே, இப்படியும் சில மனிதர்கள் இருக்காங்களா அப்படின்னு பிரமிச்சும் போவீங்க. ச்சே, இப்படியுமா சில மனுஷங்கள் இருக்காங்கன்னு மூஞ்சியும் சுளிப்பீங்க. அப்படி ஒரு புரிதலை கற்றலை இந்த ஹேபிட் கண்டிப்பா கொடுக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் படிக்கிறேன், ரெண்டு நாள் படிக்கிறேன், இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம். தினமும் அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் ஒதுக்கி ஏதாச்சும் வாசிக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. மெட்டீரியல் எப்பவுமே ரெடியா வச்சுக்கணும். புக்கு வாசிக்க போறீங்களா, அந்த புக்கு உங்ககிட்ட ரெடியா இருக்கணும். நாளைக்கு நாளன்னைக்கு என்ன வாசிக்க போறீங்க, இப்படி எல்லாமே முன்னாடியே ரெடியா இருக்கணும். சோ வாசிக்கிற பழக்கத்தை தினசரி பழக்கமா மாத்திக்கோங்க. இந்த மூணு ஹேபிட்ஸையும் பல ஆராய்ச்சிகளை செஞ்சு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். இந்த மூணு ஹேபிட்ஸை தொடர்ந்து பழக்கமாக்கிட்டவங்க தன்னோட லைஃப்ல சிறப்பான மாற்றத்தையும் உயர்வையும் சந்திச்சிருக்காங்க. சிம்பிள் ஃபார்முலா தான். சீக்கிரம் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், வாசிக்கணும். இந்த ஃபார்முலால எந்த குழப்பமும் வேண்டாம். சின்ன சின்ன ஹேபிட்ஸுக்கும் நம்ம வாழ்க்கையை மாத்தக்கூடிய சக்தி கண்டிப்பா இருக்கு. அடிப்படையான விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. ஒரு நேரத்துல ஒரு விஷயத்துல மட்டும் உங்க கவனம் இருக்கணும். நான் புக்கை வச்சு வாசிச்சுக்கிட்டே உடற்பயிற்சி செய்வேன், இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம். ஒவ்வொரு வேலை செய்யறப்போ மைண்ட்ஃபுல்னஸோட செய்யுங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட எப்பவுமே இருக்கணும். மைண்ட் ஒரு பக்கம், உடல் ஒரு பக்கம் இருக்கக்கூடாது. என்ன வேலை செய்யறோமோ அது நம்ம நினைவுல எப்பவுமே இருக்கணும். வாசிக்கிறீங்களா? முழு மனசோட வாசிங்க, முழு ஈடுபாடோட வாசிங்க. ஒரு நேரத்துல ஒரு வேலையை செஞ்சாதான் அதோட முழு பலனை அடைய முடியும். சோ இந்த மூணு பழக்கத்தையும் உங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா மாத்திட்டு உங்க வாழ்க்கையோட மாற்றத்தை கொண்டாடுங்க. உங்க வெற்றிகள் எல்லாம் கொண்டாடுங்க. இந்த ஹேபிட்ஸ் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்குன்னா அந்த ஹேபிட்ஸ் உங்களுக்கு என்னெல்லாம் பலன்களை கொடுத்துச்சோ அது எல்லாத்தையும் கமெண்ட்லயும் பதிவு செய்யுங்க. உங்க கமெண்ட்டை பார்த்து இந்த ஹேபிட்ஸை அவங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்து பலனடையக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கலாம். அப்படியே இந்த பதிவை பத்தின உங்க கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பியாண்ட் ஆர்டினரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.